விருத்தாசலம் கஸ்பாடேனிஷ் மிஷன் தலைமை ஆசிரியர் பணியிட மாற்றம், பெற்றோர்கள் சாலை மறியல். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் கஸ்பாடேனிஷ் மிஷன் நடுநிலைப் பள்ளியில் கடந்த 4 ஆண்டு காலமாக கிடியன் எபினேசர் பாக்யராஜ் என்பவர் தலைமை ஆசிரியராக பணியாற்றி வந்தார். அவர் 2021ஆம் ஆண்டு இப்பள்ளியில் ஆசிரியராக வந்தபோது 54 மாணவர்கள் மட்டுமே படித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அவரது சொந்த செலவில் வேன் மூலம் தெரு தெருவாக சென்று மாணவர்களை அழைத்து வந்து தற்போது 300க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. தனது சொந்த செலவில் கழிப்பறை வசதி, மின் விசிறி, ஸ்மார்ட் கிளாஸ் ஆகியவற்றை பள்ளியில் அமைத்ததோடு காலை உணவு திட்டத்தையும் இந்த பள்ளிக்கு கேட்டு வாங்கி கொடுத்துள்ளார். இந்நிலையில் தற்போது புதிதாக ALC நிர்வாகம் தேர்தல் நடைபெற்று புதிய பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிலையில் தற்போது தலைமை ஆசிரியரை பணி மாறுதல் செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனை அறிந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் பள்ளி வளாகத்திற்குள் மாணவ மாணவிகளோடு இணைந்து தலைமை ஆசிரியரை மாற்றக்கூடாது என முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் தலைமை ஆசிரியரை மாற்றக்கூடாது என முழக்கங்கள் இட்டு விருத்தாசலம் காட்டுக்கூடலூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர்.
எங்களுக்கு முக்கியமா எங்க HM sir எங்களுக்கு வேணும். கஸ்பா நடுநிலை பள்ளி ஸ்கூல் பேரு. அவர் வந்து HM sir எங்களுக்கு நல்லபடியா பாத்துக்கிறாரு. குழந்தைங்க நல்லபடியா வேன்ல போயிட்டு வருது. எங்க ஸ்கூலுக்கு முக்கியமே எங்க HM sir தான். அவரே வேற இதுக்கு மாற்று பண்ணும்போது எங்களால ஏத்துக்க முடியாது, எங்க குழந்தைங்களால ஏத்துக்க முடியாது. இந்த மாதிரி மாற்று நினைச்சீங்களா நீங்க எல்லாரையும் ஸ்கூல் மாத்திடுங்க. மாத்தி எங்க ஸ்கூலுக்கே வேணாம் அப்படின்னு சொல்லி சீல் வச்சிருங்க. அவ்வளவுதான் சொல்லுவேன். எங்க ஸ்கூலே.